வணக்கம் தோழர். annamalai அவர்கள் வந்து bjp தலைவர் பதவியிலிருந்து தூக்க போறதா இன்னைக்கு செய்தி. ஸோ இந்த annamalai அவர்களுடைய அந்த அரசியல் பயணம் முடிவுக்கு வரப்போதா? வேற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை தொடரவே வாய்ப்பு இருக்கா? இது வந்து வெறும் வதந்தியான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது உண்மைதான் போல இருக்குங்க. அவர் வந்து பதவியில தமிழ்நாடு bjp தலைவர் பதவியிலிருந்து அவரு விலக போறது அல்லது விலக்கப்பட போறது அப்படிங்கிறது உண்மைதான் போல தெரியுது. இப்ப எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. நயினார் நாகேந்திரனுடைய அந்த ஆக்டிவிட்டிஸும் அந்த மாதிரி தான் தெரியுது. ஏடிஎம்கேவும் அப்படிதான் சிக்னல் எல்லாம் கொடுக்குற மாதிரி தெரியுது. ஸோ அவர் அது இருக்க மாட்டாரு அப்படின்னு தோணுது. annamalaiக்கு ஒரு வேலை இருந்தது. ஆனா ஏடிஎம்கே வீக்கா இருந்த ஒரு காலகட்டத்துல ரெண்டு வாய்ப்பு இருந்துச்சு bjpக்கு. ஒண்ணு, ஏடிஎம்கே கூட கூட்டணியில இருந்து ஏடிஎம்கே இருந்து எவ்வளவு புடுங்கி எடுக்க முடியுமோ அவ்வளவு புடுங்கி எடுக்கிறது, அல்லது ஏடிஎம்கே கரைச்சிட்டு அந்த இடத்துக்கு தாங்கள் வர்றது. இப்போ ஏடிஎம்கே கரைச்சிட்டு அந்த இடத்துக்கு தாங்கள் வர்றது அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்து annamalai எடுத்தாரு அப்படிங்கும்போது அந்த லாபி பவர்ஃபுல்லா இருந்திருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இது வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு புதுசு கிடையாது. எம்ஜிஆர் இறந்த போது ராஜீவ்காந்தி ஒரு தடவை காங்கிரஸ் தனியா நீக்கம், மூப்பனார் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது. அந்த மாதிரி ஒண்ணு நடந்தது. அதிமுக ஜெயலலிதா அணி, ஜானகி அணி அப்படின்னு பிரிஞ்சு இருக்கும்போது காங்கிரஸும் வந்து அந்த இடத்துல எலெக்ஷன்ல நின்றுச்சு. எலெக்ஷன்ல நின்று ஒரு 20 சீட்டு கிட்ட வாங்கவும் செஞ்சது காங்கிரஸ். ஆனா அந்த ஒரு ஸ்ட்ரோக்ல காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து சாத்தியமில்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே பழைய லெவலுக்கு வந்து போயிடுச்சு. அப்ப மூப்பனார் தமிழ்நாடு காங்கிரஸுக்கு தலைவராக இருந்தாரு. மூப்பனாரை விலக்கிட்டு வேற யாரோ ஒருத்தர் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து வழக்கம் போல ஜெயலலிதாவோட கூட்டு போட்டு இப்படியெல்லாம் நடந்துச்சு. அந்த விஷயத்தை இன்னொரு முறை bjp முயற்சி பண்ணி பார்த்துருக்கு. தாங்கள் வந்து அதிமுகவுடைய இடத்துக்கு வந்துட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய அந்த கட்சி கட்டமைப்பை இவங்களால தகர்க்க முடியல. அது ஒரு சிஸ்டம், ஒரு வேரோடுன சிஸ்டம். ஒரு 50 வருஷங்களா கிளை கழகம் வரைக்கும் ஒரு அதான் நான் சொன்னேன் இல்லையா, இந்தியால வேற எங்கேயுமே இல்லாத இந்த பார்ட்டி சிஸ்டம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் அதை வந்து bjpனால டிமாலிஷ் பண்ண முடியல. அது ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க் ஒரு 7, 8, 10% வரைக்கும் போயிருக்கு. ஆனா அந்த சிஸ்டத்தை தகர்க்க முடியல அப்படிங்கும்போது annamalaiனால டெலிவர் பண்ண முடியாது. அப்ப இனி என்ன annamalaiக்கு இங்க என்ன வேலை, நீ கிளம்பு அப்போ ஆனா என்னன்னா கேடர்ஸுக்கு வந்து ஒரு தவறான ஒரு போக்கை கொடுத்துடக்கூடாது. annamalai வந்து கொங்கு கோயம்புத்தூர்ல தொகுதியிலேயே 4.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. கேடர்ஸ் முன்னாடி அவரை வந்து ஒரு ஹீரோ மாதிரி ப்ரொஜெக்டும் பண்ணியிருக்காங்க. இந்த அதனால என்னன்னா இந்த கொங்கு முதலாளி வர்க்கம் எல்லாம் ஏதோ ஒரு கட்டத்துல எடப்பாடியை கைவிட்டுட்டு annamalai வச்சுக்கலான்னுங்கிற அளவுக்கு கூட போயிருக்கு. இல்லைன்னா 4.5 லட்சம் ஓட்டு அவர் வாங்கியிருக்க மாட்டார். ஸோ இது இத்தனையெல்லாம் இருக்கிறதுனால திடீர்னு annamalai ஒண்ணுமில்லாம பண்ண முடியாது. இப்போ annamalai க்கு வந்து ஏதாவது ஒரு அலங்காரமான ஒரு அழகான ஒரு பதவி கொடுத்து வேற எங்கேயாவது கொண்டு போய் அவரை விடுறது அப்படிதான் வந்து தனி கட்சி மாதிரி எனக்கு தெரியல, அதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி எனக்கு வந்து தெரியல. இது annamalai க்கு தெரியும். annamalai எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னா ஒரு தனி கட்சியா bjp ஸ்டாண்ட் பண்ணி வைக்கிறது தான் annamalai யோட டெஸ்ட். அது சக்சஸ் ஆகல. அவ்வளவு நாள் பொறுக்கிறதுக்கு பிஜேபினால முடியாது. இனி இன்னொரு 4-5 எலெக்ஷன்ல அவரால் சாத்தியமாகும். ஆனா விஜய் வந்துட்டு பின்னாடி இனி சாத்தியமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். இனி அவ்வளவுதான் முடிஞ்சுது. இனி bjp வந்து செகண்ட் பிடில் தான். இந்த இடத்துல அவர் போயிட்டு தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு. வேற ஏதாவது முருகன் மாதிரி அவருக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுக்கணும்.
ஸோ இந்த இப்போ வந்து அதிமுக bjp கூட்டணி அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதுதான் இதுக்கான விளைவுகள்.
நிஜம்தான். இப்போ வந்து எடப்பாடி வந்து ஒரு பேஸ் சேவிங் மெஷரா ஏதாவது ஒண்ணு செய்யணும் இல்லையா? bjp வந்து இந்த அளவுக்கு மோசமா bjp பேசுனது வேற, அதிமுகவை பேசுனது annamalai அளவுக்கு வேற யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பேசியிருக்காரு. நாங்க வந்து இனிமேல் பிஜேபியோட சேர மாட்டோம் அப்படின்னு எல்லாம் வந்து அவங்க பேசியிருக்காங்க. நீ சேர்றாங்க அப்படின்னா என்ன, யாராவது ஒரு ஆளை பலிகடா ஆகணும்ல ஏடிஎம்கேக்கு. அதனால இந்த annamalai யை வந்து நீங்க எனக்கு யாராவது ஒண்ணு வந்து பண்ணிருங்க. வேற ஒரு தலைவர் வந்தாரு, இனி bjp கரெக்ட் ஆயிடுச்சு, எல்லாம் நல்லா இருக்கு, ஸ்மூத்தா வந்து போயிட்டு இருக்கு. பழைய காங்கிரஸ் ஜெயலலிதா அந்த ஃபார்முலால பிஜேபியோட நாங்க வந்து போவோம். ஏன்னா அதிமுகவுக்கு வேற வழி கிடையாது. அதிமுக தன்னுடைய ஓட் பேங்க்ல ஒரு 1/3 வந்து இழந்திருக்கு. இன்னைக்கு இருக்கிற இதுல இது விஜய் எல்லாம் இந்த அதிமுகனால பேஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு ஒரு கூட்டணி கட்டாயம் வேணும். இந்த கூட்டணி இல்லாம அதிமுக 20% ஓட்டு போச்சுன்னா இந்த 20% ஓட்டுலயும் பயங்கரமான அடி விழும். அதுல பெரிய அளவுக்கு விஜய்க்கு போக வேண்டியதா இருக்கு. இப்போ கூட்டணி எல்லாம் போட்டாதான் அதிமுக ஓட்டு எத்தனைன்னு தெரியாம பாக்குறவங்க குழம்புவாங்கல்ல, கூட்டணியோட தோல்வி அப்படின்னு ஆகும். ஏதோ ஒரு விதத்துல விஜய 3வது இடத்துக்கு தள்ளுற கூட வாய்ப்பு இருக்கு. ஒரு இது பாமக இந்த மாதிரியான கட்சி ஒருவேளை மறைமுகமா நாம் தமிழர் இப்படி எல்லாம் சேர்ந்துச்சுன்னா ஒருவேளை விஜய 3வது இடத்துக்கு தள்ளுற சான்ஸ் இருக்கு. இதெல்லாம் பார்த்துதான் அதிமுகவும்
அப்போ திமுக கூட்டணியோட வெற்றி அப்படிங்கிறது 2026ல பிரகாசமா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா தோழர்?
அப்படிதான் தோணுது. ஆனா திமுகவுக்கு வந்து திமுக என்ன பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னா, அன்றாட விஷயங்களை விட ஐடியாலஜிக்கல் விஷயங்களை வந்து தேர்தல் இஷ்யூவா மாத்திருச்சு, அது சக்சஸ்ஃபுல்லா மாத்திருச்சு. இப்ப திமுக வந்து கிரவுண்ட் லெவல்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. வீட்டு வரி அதிகமானது, கரண்ட்டு, அப்புறம் இந்த நிர்வாகங்கள் எல்லாம் வந்து ஒர்க்கு சரியா அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து போகல அப்படிங்கிற மாதிரியான குறைகள் எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனா என்னன்னா எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பிஜேபியா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஒண்ணுல வந்து அவங்க அதுல வந்து நிக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு வந்து அதிமுக பிஜேபியோட ஒரு கூட்டு போட்டுச்சு அப்படின்னு சொன்னா தமிழ் அறிவாளி வர்க்கத்துக்கு வேற வழி கிடையாது, திமுகவை ஆதரிச்சே தான் தீரணும். தமிழ் அறிவாளி வர்க்கம் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இன்ஃபுளுயன்ஸான ஒரு பிரிவா வந்து மாறி இருக்கு. இப்போ பெங்கால்ல ஒரு கட்டத்துல அந்த சத்யஜித் ரே, சுனில் கங்கோபாத்யாயா இவங்கெல்லாம், அபர்ணா சென், மகேஸ்வரா தேவி இருந்த டயத்துல ஒரு ரோல் பிளே பண்ணுச்சு இல்லையா வங்காளி அறிவுஜீவி வர்க்கம். அது என்ன முடிவு எடுக்குதோ அதை வந்து பெங்கால் அப்படியே பின்பற்றும் அந்த மாதிரி. ஆனா அந்த மாதிரியான தலைமையெல்லாம் இல்லாமையே இன்னைக்கு வந்து தமிழ் அறிவுஜீவி வர்க்கம் இயங்குது. அது வந்து டிசைட் பண்றது வந்து பெரும்பாலும் நடக்குது, தமிழ்நாடு வந்து follow பண்ணுது. இப்ப இது இப்படி அறிவுஜீவி வர்க்கம் வந்து திமுக பின்னாடி நிக்கிற வரைக்கும் திமுகக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமா தான் இருக்கு. அவ்வளவு ஈஸியா தோற்கடிக்க முடியாது.
இன்னொரு விஷயம் தேசிய அளவில் பேசிட்டு இருக்காங்க என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஓய்வு பெற போறாரு, RSS அவருக்கு வந்து கட்டாய ஓய்வை வந்து கொடுக்க இருக்கிறதா வந்து பேசிட்டு இருக்காங்க. அவர் வந்து 75 வயதை எட்ட இருக்கிறாரு, அதனால 75 வயசுக்கு மேலே யாருக்கும் பதவி கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் இருக்கு, அதனால அவர் பதவியிலேருந்து இறக்க போறாங்க அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக பேசுறாங்க. இது வந்து சாத்தியமாகுமா?
அப்படியெல்லாம் நடக்காதுங்க. அதுக்கான ஒரு சின்ன அறிகுறி கூட நமக்கு வந்து தெரியவே இல்லை. மோடி ரிட்டையர் ஆக போறாரு, அந்த இடத்துக்கு வேற ஒருத்தரை தயார் பண்றாங்க, ஒரு ஸ்மூத் டிரான்சிஷன் நடக்க போகுது, அப்படியெல்லாம் ஒண்ணுமே தெரியல. அதே மாதிரி வெளியே பேசப்படுறது ஒண்ணு இருக்கு. RSS வந்து எல்லாத்தையுமே அங்க நின்னு கையில புடிச்சு அப்படி நடத்திட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த அளவுக்குலாம் வந்து கிடையாது. அது வந்து உறவும் முரணும் தான். எந்த காலத்திலையும் RSS வந்து இவ்வளவு ஸ்ட்ரிக்டான கட்டுப்பாட்டை bjp மேல வச்சிருந்தது கிடையாது. இந்த ஷியாமா பிரசாத் முகர்ஜி அப்படிங்கிறவரு ஒரு வங்காளத்தை சேர்ந்தவர். அவரு வந்து RSS காரர் கிடையாது. ஷியாமா பிரசாத் முகர்ஜிக்கு வந்து என்ன பிரச்சனைனா, வங்காளத்தை பிரிச்சுட்டாங்க இந்து முஸ்லீம்னு. இந்துக்கள் வந்து நிறைய இழந்துட்டோம், வெஸ்ட் பெங்காலையும் ஈஸ்ட் பெங்காலையும் பிரிச்சதுல ஈஸ்ட் பெங்கால் இருக்கிற சொத்துக்களை எல்லாம் நாங்க இழந்துட்டோம், பதவிகளை இழந்துட்டோம், எல்லாரும் இங்க அகதிகளா வர வேண்டி இருந்தது. அந்த மாதிரியான அரசியல் உள்ளவர், அவரை வச்சுதான் ஜனசங்கம் வந்து இவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஷியாமா பிரசாத் முகர்ஜி மேல கூட பெரிய கட்டுப்பாடு எல்லாம் RSSக்கு கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து அந்த உபாத்தியாயா அப்படிங்கிறவர் தான் RSS காரர்.
அவரு வந்து அவரே RSS காரரு அப்படிங்கிறதுனால RSS இதுவும் வந்து ஒன்னா இணைஞ்சு நடந்தது. வாஜ்பாய் காலத்திலையும் கூட இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எதுக்குள்ளேயும் வாஜ்பாய் வரமாட்டார், எந்த விஷயத்துக்குள்ளேயும் வாஜ்பாய். ஆனா வாஜ்பாய் வந்து RSS காரர் தான். வாஜ்பாய் வந்து RSS ஆதரிப்பாரு, சங் பரிவாரு, அதெல்லாம் இருக்கும். பாபர் மசூதி இடிக்கிறது கூட வாஜ்பாய் போகல இல்ல, இந்த அத்வானி இவங்க எல்லாம் தானே போய் நின்று இடிச்சாங்க. அது பெருசா அவரு பண்ணல. மோடியை 2-3 தடவை பதவி விட்டு தூக்குறதுக்கு வாஜ்பாய் முயற்சி பண்ணது. ஸோ அதனால bjp அரசியலுக்குள்ள நீங்க நினைச்சீங்கன்னா bjp மோடியை மாத்திட்டு வேற ஒருத்தர் அந்த இடத்துல உட்கார வைங்கன்னு RSS சொன்னாலும் அதெல்லாம் நடக்காது. ஆனா இன்னைக்கு வந்து bjp ஒரு தனியா மிக வலிமையான ஒரு சக்தியா மாறி இருக்குது. அதுல மோடியை மாற்றுவதற்கான எந்த சூழலும் இல்லை. மாத்தி தீரணும் அப்படிங்கிற நிலைமை. அதுவும் இந்த மாதிரியான ஒரு ரூல் இருக்குல்ல, 75 வயசுக்கு மேல இருக்கவங்க பதவியில் வச்சுக்கிறது இல்லைங்கிற ஒரு சாதாரணமான ஒரு ரூலுக்காக பிரைம் மினிஸ்டர் எல்லாம் அவங்க விட்டு கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணல. சரி இருக்கட்டும், அப்படியே மோடி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அமித்ஷா வரப்போறாரு, மோடி ஆட்சி தான் அங்க நடக்கும், ஒண்ணுமே நடக்காது, எதுவுமே மாறாது.
ரொம்ப நாளா இருக்கிற டவுட் இது. அப்போ வந்து RSS வேற வேற, bjp வேற, அப்படிதானா?
இல்ல, இது வந்து 2-3 விதமா நம்ம பார்க்கலாம். எப்படின்னா, இப்ப சிபிஎம் கட்சி இருக்குங்க, SFI வந்து அதனுடைய முன்னணி அமைப்பு, DYFI அதனுடைய முன்னணி அமைப்பு. சிபிஎம் கட்சியை தாண்டி SFIயோ DYFIயோ பண்ணிட முடியாது, எதுவும் பண்ணிட முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அதனுடைய கட்டுப்பாடுகள் CITU கட்டுப்பாடுகள் வந்து சிபிஎம் கிட்டதான், சிபிஎம் கட்சி தலைமையில தான் இருக்கு. இந்த மாதிரியான 100% கட்டுப்பாட்டை bjp மேல RSS வச்சிருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம அவ்வளவு சொல்ல முடியாது. 70%, 80%, 90%, 99 வரைக்கும் சொல்லலாமே தவிர 100% கட்டுப்பாட்டை RSS bjp மேல வச்சிருக்குதான்னு சொல்ல முடியாது. ஜுகல் பந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டகாசமான புக், இவங்களுடைய வரலாறு பத்தி எழுதின ஒரு புக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, bjpயை கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லிதான் அவங்க வந்து விஸ்வ இந்து பரிஷத்தையே ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு மாஸ் மூவ்மெண்ட் நமக்கு வேணும், இவனை வச்சு அவனை மிரட்டுறது, அவங்கள வச்சு இவங்களை மிரட்டுறது அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து அப்படி ஒரு அவங்களுக்கு கீழே இயங்குற ஒரு அமைப்பு இல்லை. bjpக்கு தலைவர் மோடி அப்படின்னா மோடி தான், மோகன் பகவத் கிடையாது. மோகன் பகவத் வந்து RSS உடைய தலைவர். இவங்களுடைய ஐடியாலஜிக்கல் ஹெட் வந்து RSS. அப்புறம் RSS உடைய அந்த வாஸ்ட் நெட்வொர்க், இந்த சேவக்ஸ், அவங்களுடைய ஆபீசர்ஸ், கனெக்ஷன்ஸ், இது வந்து இவங்க பதவியில் இருந்தாலும் இல்லாட்டியும் RSS இந்த நெட்வொர்க் இருக்கும்ல, இதை வந்து அவங்க யூஸ் பண்றாங்க. ஏன்னா எந்த நார்த் இந்தியா கட்சிக்கும் கிரவுண்ட் லெவல் நெட்வொர்க் கிடையாது, அவங்களுக்கு அது வழக்கம் கிடையாது. கிராமப்புறங்கள்ல எல்லாம் இந்த மாதிரியான நெட்வொர்க் எல்லாம் இருக்காது. ஒரு உள்ளூர்ல ஒரு தலைவர் இருப்பாரு, அவர் வச்சுட்டு ஆப்ரேட் பண்ணணும். இன்னைக்கு காங்கிரஸோட ப்ராப்ளமே அதுதானே.
லல்லு, முலாயம் எல்லாத்தோட பிரச்சனையும் அதுதான். இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் இருக்கு இல்லையா, மன்றங்கள், வீதிக்கு வீதியும் ஆட்கள், கேடஸ், பூத்துனா பூத்துக்கு போறது கமிட்டி, இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து கிடையவே கிடையாது. பஞ்சாப்ல கூட வந்து கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் கொடுத்ததுனால ஓரளவுக்கு ஆர்எஸ்எஸ் அவங்க வந்து டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரே அடியா ஆர்எஸ்எஸ் வந்து இப்ப எஸ்எஃப்ஐ சிபிஎம் கட்டுப்படுத்துற மாதிரி பிஜேபியை ஆர்எஸ்எஸ் கட்டுப்படுத்திட முடியாது அப்படி சொல்றது.
ஒரு தியரி ஒன்று இருக்கு. இப்போ ஆர்எஸ்எஸ் தான் வந்து எல்லாத்தையும் வந்து ஆர்எஸ்எஸ்ல யாரோ ஒருத்தர் முகம் தெரியாது, மோகன் பகவத் கூட கிடையாது, முகம் தெரியாத ஒருவர் இருக்காரு, அவர் தான் வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறாரு, அவர் தான் திட்டம் போடுறாரு அப்படிங்கிற மாதிரியான தியரிஸ் எல்லாம் கூட போயிட்டு இருக்கு இல்லையா? ரொம்ப காலமா அது இருக்கு இல்லையா?
bjp இல்லைன்னா ஆர்எஸ்எஸ் ஒண்ணும் இல்லைங்க. அது வந்து எந்த அளவுக்கு பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் முக்கியமோ அதே அளவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கும் bjp வந்து முக்கியம். ரெண்டு பேருடைய பலமும் ஒருத்தர் ஒருத்தர் டாமினேட் பண்ற மாதிரி எல்லாம் இல்லை. ஒரு ஐடியாலஜிக்கல் ஹெட் அப்படிங்கிற அடிப்படையில, ஒரு அலங்கார தலைமைங்கிற அடிப்படையில மோடி வந்து அங்க போறார். தனக்கு அவங்களோட அந்த ட்ரெடிஷனோட வாரிசு தான் அப்படின்னு காட்டிக்கிறது அவசியமா இருக்குது அப்படிங்கிறது தானே தவிர சாலிடான நேரடி கட்டுப்பாடு அப்படிங்கிறது வந்து இருக்காது. இது வந்து புல்லிங் அந்த ஸ்ட்ரிங்ஸ் இருக்கு இல்லையா, அது அப்படி நம்ம வந்து சொல்லிட முடியாது. சொல்லணும் அப்படின்னா வெளியிருந்து ஒருத்தர் வந்து மோடிக்கு எதிராக வேலை செய்யற மாதிரி தான் ஆர்எஸ்எஸும் பிஜேபிக்குள்ள லாபி எல்லாம் பண்ணி தான் மோடியை தூக்க முடியும். சும்மா வந்து மோடி நீ போயிரு அப்படின்னு சொன்னா போகும், அப்படிலாம் போக முடியவே முடியாது. இந்த மாதிரியான 140 கோடி பேர் இருக்கிற ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர், இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, அதனுடைய தலைவர், அதெல்லாம் தூக்குறதுக்கெல்லாம் அந்த அதை வந்து கற்பனையில கூட ஆர்எஸ்எஸ் வந்து நினைக்காது.
மிக்க நன்றி தோழர்.